தனிமையிலே இனிமை காண முடியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? கம்யூனிஸ்ட் நாடுகளின் கைதிகள் அனுபவிக்கும் தாங்க முடியாத கொடுமை தனிமைச் சிறை ஆகும். இரண்டடி நீளம், இரண்டடி அகலமுள்ள அறையில் வெளிச்சமோ காற்றோட்டமோ இல்லாத இடத்தில் படுக்க முடியாத, நின்று கொண்டோ அல்லது உட்கார்ந்து கொண்டோ ஒரு சத்தமும் கேட்காத அங்கே அடைபட்டு சாகும் வரை இருக்கிற ஒரு மனிதனை அல்லது ஒரு பெண்ணை நினைத்து பாருங்கள். அவர்கள் மிகச் சீக்கிரத்தில் பைத்தியமாகி விடுகிறார்கள். ஆனால் சீக்கிரம் சாவதில்லை. இன்றைக்கும் அவ்விதம் அடைக்கப்படாமல், ஆனால் ஏராளமான மக்கள் சுற்றிலும் வாழ, ஆனால் அவளோடு அல்லது அவனோடு யாரும் பேசாத, யாரும் அவனை பார்க்காத, அன்பு காட்டாத, அக்கறை காட்டாத தனிமையில் வாழ்கிற மக்கள் கிராமத்தில் உண்டு, நகரத்திலும் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் தெருவில் உண்டு, வீட்டிலும் உண்டு. குடும்பங்களில் நிறைய பேர் உள்ள குடும்பங்களில் கூட கவனிக்கப்படாத, நீ எப்படி இருக்கிறாய், சாப்பிட்டாயா, உனக்கு ஏதாவது வேண்டுமா, கவலைப்படாதே என்று ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட கேட்காத சூழ்நிலையில் வாழ்கிற ஆண் நடைப்பிணங்கள், பெண் நடைப்பிணங்கள், ஏன் வாலிப நடைப்பிணங்கள் கூட உண்டு. கீழ்காணும் சில நிகழ்ச்சிகளை பாருங்கள். திருட்டு, ரவுடித்தனம், கொடூரம், கொலைவெறி நிறைந்த ஒரு பெண் குற்றவாளி கைதியை விலங்கு போட்டு வீதியில் ஒரு நாள் காவலர்கள் பாதுகாப்புடன் அழைத்துச் சென்றனர். கூடியிருந்தோர், போவோர் வருவோர், காவலர் அனைவரும் அவளை வெறுப்புடன் பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டனர். அப்பொழுது திடீரென்று ஓர் அழகான பெண்மணி குறுக்கே ஓடி அந்த அழகற்ற கொடூர பார்வையுள்ள அந்த பெண் குற்றவாளியை பார்த்து பாய்ந்து சென்ற அந்த அழகி அந்த பெண் கைதியை கட்டி பிடித்து முகத்தில் மாறி மாறி முத்தமிட்டு I love you, I love you என்று கத்தினாள். காவலாளிகள் சுதாரித்து கொண்டு அழகியை அப்புறம் தள்ளிவிட்டு கைதியை நொடிப்பொழுதில் இழுத்துச் சென்று விட்டனர்.
ஆனால் அடுத்த நொடியிலேயே யாரும் எதிர்பாராத மாற்றம் அந்த கொடுமைக்காரி கைதியிடம் ஏற்பட்டது. அவள் திகைத்தாள். அவள் முகம் அருவருப்பான குரூர பார்வையுள்ள கடுமையான பயங்கர தோற்றமுள்ள கருமையான முகம். அது இளகியது. கண்களில் கண்ணீர் தேங்கியது. உடலே உடைந்து விட்டதைப் போல தேம்பினாள். சத்தமிட்டு அழுதாள். யார் நீ? யார் நீ? யார் நீ? என்னை நேசிக்கும் யார் நீ என்று கத்திக்கொண்டே திரும்பி திரும்பி அந்த அழகியை தேடிக்கொண்டே சென்றாள். சிறையின் அறையிலும் அவள் அலறினாள். என்னை நேசிக்கும் யார் நீ என்னும் ஓலம் இரவும் பகலும் அவள் அறையில் அலறச் செய்து கொண்டிருந்தது. அவள் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை. சில நாட்கள் கடந்து அந்த அழகான பெண்மணி அனுமதி பெற்று அந்த சிறை அறைக்கு சென்று தடித்த கம்பிகளுக்கு முன்னால் நின்று, கோல்டி, I love you, தங்கமே, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று மெதுவாகச் சொன்னாள். கைதி பெண் இவளை வெறித்து பார்த்தாள். மெல்ல நடந்து வந்து இவள் முகத்தை உற்று பார்த்தாள். கேட்டாள், நீ ஏன் என்னை நேசிக்கிறாய் என்றாள். அழகி சொன்னாள், இயேசு என்னை நேசிக்கிறார், நான் உன்னை நேசிக்கிறேன் என்றாள். கைதி கண்ணீரோடு இயேசுவின் அன்பை அழகி சொல்லச் சொல்ல கேட்டாள். பின்னாட்களில் அவள் ஒரு மென்மையான, கனிவான, அழகான புறாவைப் போல மாறினாள். ஒரு அழகான ஆட்டுக்குட்டியைப் போல மாறினாள். விரைவிலேயே விடுதலை கிடைத்தது. இப்போது மகிழ்ச்சி நிறைந்த குடும்ப பெண்ணாக வாழ்கிறாள். இயேசுவின் அன்பு அவளை மாற்றிவிட்டது. தனிமையிலே இனிமை காண முடியுமா? முடியும். இயேசு உன்னோடு இருந்தால், இயேசு உனக்குள் இருந்தால். ஹர்லான் பாப்பாவ் எனப்படும் கிறிஸ்தவ போதகர் கம்யூனிஸ்ட் சிப்பாய்களால் அவர் ரோட்டில் நடந்து போகும்போது கடத்திச் செல்லப்பட்டு தண்டிக்கப்பட்டார். ஒரு தனிமை சிறை அறையில் சுவரை பார்த்தபடி கைகளை உயர தூக்கி கொண்டு அசையாமல் நின்று கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அவருக்கு கிடைத்த தண்டனை. அறையில் ஒரு சிப்பாய் சவுக்கு வைத்து கொண்டு இருபத்து நான்கு மணி நேரமும் கண்காணித்து கொண்டே இருப்பான். கைதி அசைந்தால் கொடூரமான அடி விழும்.
போதகர் பதினான்கு நாட்கள் தூக்கமில்லாமல், உணவு தண்ணீர் இல்லாமல், அசையாமல் சுவரை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தார். ஒரு நாள் நள்ளிரவு, விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. காவலன் தூங்கும் குரட்டை ஒலி கேட்டது. போதகரின் மனதில், உமக்காக இயேசுவே இப்பாடுகளை சகிக்கிறேன் என்று எண்ணினார். மெல்ல கைகள் இரண்டையும் கீழே போட்டார். மெல்ல வலது பக்கம் கால்களை நகர்த்தி திரும்பினார். ஒரு நிலை கண்ணாடி இருந்தது. அதில் தன்னைத்தானே பார்த்தார். இயேசு அந்த அறைக்குள் இருக்கும் உணர்வும் தெய்வீக பிரசன்னமும் அவரை நிரப்பியது. கண்ணாடியில் பார்த்தார். அவர் முகம் வீங்கி இருந்தது. கண்கள் வீங்கி புடைத்திருந்தது. உதடுகள் வீங்கி வெடித்து இரத்தம் கசிந்திருந்தது. அவருடைய கால்களும் கைகளும் வீங்கி கால்கள் வெடித்து இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. இயேசுவின் தூய பிரசன்னத்தால் மிக பெரிய பரலோக மகிழ்ச்சி அவரை நிரப்பியது. மகிழ்ச்சி பரவசத்தில் மகிழ்ச்சி, மலர்ச்சி, கிளர்ச்சியடைந்து பிரகாசமடைந்த அவர் முகம் மகிழ்ச்சியால் நிரம்பி புன்னகை நிறைந்தது. திடீரென்று நாற்காலியில் அமர்ந்து தூங்கிய காவலன் குரட்டையை நிறுத்திவிட்டு அசைந்த சத்தம் கேட்டது. போதகர் சட்டென்று கைகளை தூக்கி கொண்டு சுவர்புறம் திரும்பி எப்போதும் போல நின்று கொண்டார். காவலன் எழுந்து வந்து அவர் முகத்தை பார்த்தான். போதகரின் முகம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பிரகாசமாகவும் புன்னகையோடும் காணப்பட்டது. யாரோ பூட்டப்பட்ட அந்த அறைக்குள் வந்து போதகரை சந்தித்ததைப் போல சூழ்நிலை இருந்தது. காவலன் திகைத்தான். வெளியே ஓடி மற்ற காவலர்களை அழைத்து வந்து காண்பித்தான். போதகரின் அந்த தேவதூதனை போன்ற மகிழ்ச்சியான தோற்றத்தைக் கண்டு அவர்கள் திகைத்தார்கள். காரணம் புரியாமல் கிசுகிசுத்து பேசிக்கொண்டு திரும்பினார்கள். ஆம், உன் துக்கத்தில், சித்திரவதையில், வேதனையில், பாடுகளில், சோர்வில், கைவிடப்பட்ட நிலையில், தனிமையில் இயேசுவை நினை. அவர் உன்னோடுதான் இருக்கிறார். துன்பம் இன்பமாக மாறும். தனிமையிலே இனிமை காண முடியுமா? முடியும். இயேசு உன்னோடு இருந்தால், இயேசு உனக்குள் இருந்தால். நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட இரண்டு அடி நீளம், இரண்டு அடி அகலமுள்ள சிறிய தனி அறைகளில் அடைக்கப்பட்ட ஆண்களும் பெண்களும் சித்திரவதைகள், தனிமை, காரணமாக சித்தங்கலங்கி பைத்தியம் பிடித்து மரித்து போகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ ஆண் பெண் கைதிகள் இயேசு அவர்களோடு இருப்பதால், அவர்கள் இயேசுவோடு இயேசு அவர்களோடு பேசி மகிழ்வதால் தனிமையை மறந்து அநேக மாதங்கள் வருடங்களுக்கு பிறகும் கூட விடுதலையாகும்போது தெளிவாய் மகிழ்வாய் காணப்படுகிறார்கள். இயேசு உன்னோடு இருந்தால், இயேசு உனக்குள் இருந்தால் தனிமையிலே இனிமை காண முடியுமா? முடியும். இயேசு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் பதினாறு இருபது.